இப்போ வந்து எல்லாருமே வந்து பிஎஸ்என்எலுக்கு மாறிக்கிட்டு இருக்கோம். இப்போ நானே வந்து Jioலாம் இருந்தேன், இப்போ வந்து பிஎஸ்என்எலுக்கு மாறிட்டேன். நெட்ஒர்க்கும் நல்லா இருக்குது. இப்போ முதல்ல வந்து 300 ரூவாய்க்கு பண்ணுவேன். இப்போ வந்து 400 ரூவா அந்த மாதிரி பண்ணக்கூடிய சூழ்நிலை இருக்குது.
அதனால தான் மாறிட்டீங்களா?
ஆமாம், அதனால மாறிட்டேன். மக்களுக்கு முதல்ல இலவசமாக கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்து கொள்ளையடிக்கிறாங்க. உங்கள் இஷ்டத்துக்கு விலை ஏற்றுனீங்கன்னா நாங்கள் எங்களால் அது எங்களுக்கு கட்டுப்படி ஆகக்கூடிய இதை தான் நாங்கள் பார்க்க முடியும். அவங்க வீட்டு ஃபங்க்ஷன் நடத்துக்காண்டி மக்கள்கிட்ட வந்து வசூல் பண்ணுற மாதிரி அவங்களுடைய செலவை வந்து மக்கள் தலையில் சுமத்துறாங்க. அதனால இப்போ எல்லாம் பிஎஸ்என்எல் மாறிக்கிட்டு இருக்காங்க. நெட்ஒர்க்கும் இப்போ கொஞ்சம் நல்லா இருக்குது பிஎஸ்என்எல்ல.
99 ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணால் 365 நாளைக்கு அவனுக்கு இன்கமிங் அவுட் கோயிங் ஃப்ரீயாக இருக்குது. 99 ரூபாய்க்கு ஒரு வருஷத்துக்கு வருது.
எதில் இருக்க? எந்த கம்பெனி?
BSNL இருக்குது, ஆஃபர் இருக்குது. என்னால் கட்ட முடியாது, பேமெண்ட் பண்ண முடியல, அதனால் மாறிட்டேன். ஏற்கனவே BSNL எந்த காட்டுக்குள்ளே போனாலும் டவர் கிடைக்கும். அதில் ஒரு 5G add பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுது? எல்லாமே கவர்மெண்ட் சரியாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, இந்த மாதிரி ப்ரைவேட் கம்பெனிங்கெல்லாம் டெவலப் ஆகாமல் இருக்கும்.
ஒரே ஒரு சிம் கார்டு தான், ஏர்டெல் தான். அதே இப்போ BSNL மாற போகிறேன். அதில் வந்து 650 ரூபா பண்ணேன், இப்போ 850 ரூபா, 200 ரூபா கூடி இருக்கு. BSNL net சரியில்லைன்னு தான் மக்கள் எல்லாமே ஏர்டெல் Jioன்னு ஓடினாங்க. இப்போ BSNL இதுலையாவது சுதாரிச்சு மக்களுக்கு சிறந்த சேவை கொடுத்தாலும் மொத்த பேர் BSNL வந்துடுவான்.
ஏன் மாறிட்டேன்னு கேட்கறதுக்கு ஓகே. எனக்கு தேவை அவன் டவர் கொடுக்கான், நீ 300 ரூபா 400 ரூபா ஏற்றிட்டு போறான், அவன் 80 ரூபாய்க்கு 100 ரூபாய்க்கு கொடுக்குறான். ஆனாலும் நான் பிஎஸ்என்எலுக்கு போறேன். இல்லை, இப்போ BSNL வந்து இப்போ டவர் கொடுக்க மாதிரி இருந்தால் எல்லா மக்களுமே பிஎஸ்என்எலுக்கு மாறிடுவாங்களா? அப்புறம் கவர்மெண்ட் கம்பெனியில் எதுவுமே இல்லாமல் தானே பிரைவேட்டு கொடுத்துட்டு இருக்காங்க எல்லாத்துக்குமே. அம்பானி வந்து இன்னைக்கு பல பிசினஸ்ல இருக்காரு, விலை ஏற்றிட்டு இருக்கான அரசாங்கம் அதுக்கு ஒத்துழைக்கலாம்.
கவர்மெண்ட்டுன்னும் போது Jio பண்ணுற அளவுக்கு அவங்களால பண்ண முடியும், ஏன் பண்ணலன்றது தெரியல.
அது BSNL வந்து ரேட்டு கம்மியாக இருக்குது. சர்வீஸ் இன்னும் நல்லா பண்ணாங்கன்னா ப்ரைவேட் யாருக்குமே மக்கள் அலோட் பண்ண மாட்டாங்க. அது கவர்மெண்ட் தான் சார், BSNL அவங்க தான் பார்த்து அதை சரி பண்ணணும். இப்போ ஒரு ப்ரைவேட்காரங்க பண்ணுறாங்கன்னா இவங்களால முடியாதா? உங்கள் கையில் இருந்து கவர்மெண்ட்டுக்கிட்ட தானே லைசன்ஸ் வாங்கி இவங்க பண்ணுறாங்க.